வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போறோம். உலகத்தோட ஓல்டஸ்ட் டெக்ஸ்ட்கள்ல ஒன்னான ரிக்வேதம். அதுல வெறும் பக்தி மட்டும் இல்ல, செம்ம டவுட்ஸ் கூட இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அதோட பிலாசபிக்கல் பக்கங்களை ஒரு புரட்டு புரட்டி பார்க்கலாம். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு பக்கம் அசைக்க முடியாத நம்பிக்கை, இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் கேள்வி கேக்குற ரேடிக்கல் டவுட். இது ரெண்டும் ஒரே டெக்ஸ்ட்ல பக்கத்து பக்கத்துல இருக்கு. எப்படி இது சாத்தியம்? வாங்க, இந்த ஆச்சரியமான உலகத்துக்குள்ள டைவ் அடிக்கலாம். சோ ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், ரிக்வேதம்ங்கிறது ஒரு சிங்கிள் புக் கிடையாது. அது ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி. அதுல கடைசி சாப்டரான மண்டலா டென்ல தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. அங்க வெறும் கடவுள புகழ்ற பாட்டெல்லாம் தாண்டி இந்த பிரபஞ்சமே எப்படி உருவாச்சு, நம்மளோட இருப்புக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சீரியஸான பிலாசபிக்கல் கேள்விகள் வெடிக்க ஆரம்பிக்குது. இங்க பாத்தீங்கன்னா அந்த எவல்யூஷன் தெளிவா புரியும். ஸ்டார்டிங்ல, அதாவது மண்டலா டூல இருந்து செவன் வரைக்கும் எல்லாம் பக்தி பாடல்கள் தான். இந்திரனை பத்தி, அக்னிய பத்தி புகழ்ச்சி தான். ஆனா ஃபைனல் சாப்டர்ல அப்படியே கியர் மாறுது. சிந்தனை ஒரு டீப் பிலாசபிக்கல் இன்வெஸ்டிகேஷனா மாறுறத நம்மால பார்க்க முடியுது. இதுதான் இந்தியாவின் முதல் தத்துவத்தோட ஆரம்பம். ஓகே, நாம இப்போ முதல் பாதைக்குள்ள போகலாம். The path of radical doubt. இதுவரை எழுதப்பட்டதிலேயே ரொம்பவே போல்டான, இன்டெலெக்சுவலா டேரிங்கான ஒரு சுக்தம்னு சொல்லப்படுற நாசதீய சூக்தம் நம்மள எங்க கூட்டிட்டு போகுதுன்னு பாப்போம். ஜஸ்ட் ஒரு செகண்ட் இத பத்தி யோசிங்க. அப்போ நான் பீயிங்கும் இல்ல, பீயிங்கும் இல்ல, ஒண்ணுமே இல்லாத ஒரு ஸ்டேட்டை எப்படிங்க விவரிக்க முடியும்? இந்த சூக்தத்தோட ஆரம்பமே நம்ம லாஜிக்க பிரேக் பண்ணுது. இது காலம், ஸ்பேஸ், ஏன் எக்ஸிஸ்டன்ஸ்னே ஒன்னு உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நிலைய பத்தி பேசுது. எல்லாமே ஒன்னா பிரிச்சு பார்க்க முடியாத ஒரு நிலையில இருந்துதான். அந்த ஒண்ணுமே இல்லாத வெற்றிடத்துல இருந்து தத் ஏகம், அதாவது அந்த ஒன்றுன்னு ஒண்ணு தானா உருவாகுது. நல்லா கவனிங்க, இது ஒரு பர்சனல் காட் இல்ல, ஒரு உருவமோ பேரோ கொண்ட கிரியேட்டர் இல்ல. இது ஒரு இம்பர்சனல் பிரின்சிபல், ஒரு ஃபண்டமெண்டல் சோர்ஸ், அவ்வளவுதான்.
ஆனா இந்த சூக்தம் இதோட நிக்கல. இங்கிருந்து தான் அது இன்னும் ரேடிக்கலா மாறுது. மெதுவா ஒரு அக்னாஸ்டிக் கிளைமேக்ஸ நோக்கி நம்மள கூட்டிட்டு போகுது. படைப்ப பத்தின அறிவோட சோர்ஸையே இது கேள்வி கேட்க ஆரம்பிக்குது.
இதோட லாஜிக் உண்மையிலேயே பிரில்லியண்டா இருக்கு. தேவர்களுக்கு உண்மை தெரியுமா? நோ. ஏன்னா அவங்களே கிரியேஷனுக்கு அப்புறம் தானே வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி ஆரிஜின் பத்தி தெரியும்? அப்போ அல்டிமேட் விட்னஸ் யாரு? இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு அடுத்தடுத்து கேள்வி கேட்டு தெரிஞ்சவங்க யாருமே இல்லங்கிற பாயிண்ட்டுக்கு வருது.
அண்ட் இதோ, இதுதான் அந்த ஃபைனல் ஸ்டன்னிங் கன்க்ளூஷன். இந்த பிரபஞ்சத்தையே மேற்பார்வை செய்யற அந்த உச்சபட்ச சக்தி, அவருக்கு ஒருவேளை உண்மை தெரிஞ்சிருக்கலாம், இல்லனா ஒருவேளை அவருக்கும் தெரியாம இருக்கலாம். வாவ்! சில நேரங்கள்ல எனக்கு தெரியாதுன்னு ஒத்துக்கிறது தான் ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் நாலேஜா இருக்க முடியுங்கிறது எவ்ளோ அழகா சொல்லுது பாருங்க.
இப்போ என்ன கிரேசியான விஷயம்னா, இதே சாப்டர்ல இதுக்கு கம்ப்ளீட் ஆப்போசிட்டா ஒரு ஐடியா இருக்கு. அதுதான் உறுதியின் பாதை, அதாவது த பாத் ஆஃப் சர்டனிட்டி. இத பத்தி சொல்றதுதான் புருஷ சூக்தம்.
ஓகே, இப்போ டவுட்ல இருந்து சர்டனிட்டிக்கு கியர் மாத்துவோம். இந்த ரெண்டாவது சூக்தமான புருஷ சூக்தம் ரொம்பவே பவர்ஃபுல்லான அஃபர்மேட்டிவான ஒரு விஷனை கொடுக்குது. இதுல முழு பிரபஞ்சமும் ஒரே ஒரு தெய்வீக சத்தையிலிருந்து எப்படி உருவாச்சுன்னு ஒரு தெளிவான விளக்கம் இருக்கு.
அப்போ யார் அந்த தெய்வீக சக்தி? அவர்தான் புருஷன், அ காஸ்மிக் மேன். அவர் இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கார், அதே சமயம் பிரபஞ்சத்துக்கும் அப்பாற்பட்டவர். சிம்பிளா சொல்லணும்னா, he is the universe, but he is also more than the universe.
சரி, இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு? ஒரு காஸ்மிக் சாக்ரிஃபைஸ், அதாவது ஒரு பிரபஞ்ச யாகத்தின் மூலமா. தேவர்கள் ஆதிபுருஷனையே யாகத்துல தியாகம் செய்றாங்க. அவரோட உடம்பிலிருந்து பூம், இந்த முழு காஸ்மோஸும் உருவாகுது. அவரோட மனசுல இருந்து சந்திரன், கண்ணிலிருந்து சூரியன், கால்ல இருந்து பூமின்னு எல்லாமே உருவாகுது. செம்ம கிரியேட்டிவான ஒரு கிரியேஷன் ஸ்டோரியில.
இது ஒரு ரொம்ப கூலான பிலாசபிக்கல் ஐடியாவை நமக்கு அறிமுகப்படுத்துது. அதுக்கு பேரு பேனந்தீசம். இங்க சார்ட்ட பாருங்க. இந்த முழு யூனிவர்ஸுமே புருஷனோட கால் பங்கு தான். மீதி முக்கால் பங்கு நம்ம ரியாலிட்டியை தாண்டி இருக்கு. சோ சிம்பிளா சொன்னா, the universe is in God, but God is greater than the universe. புரிஞ்சுதா?
இப்போ இந்த சூக்தத்துல ரொம்ப ஃபேமஸான, அதே சமயம் கான்ட்ரவர்ஷியலான ஒரு வரி வருது. முழு ரிக்வேதத்திலே இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நாலு வர்ணங்களை பத்தின குறிப்பு இருக்கு. இது சமூக அமைப்ப காஸ்மிக் கிரியேஷனோட டைரக்டா லிங்க் பண்ணுது.
பட் இங்க ஒரு பெரிய பட் இருக்கு. பல ஸ்காலர்ஸ் என்ன நம்புறாங்கன்னா, இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் ஒரிஜினல் சூக்தத்துல இல்ல, அது பிற்காலத்துல சேர்க்கப்பட்ட ஒரு இன்டர்பொலேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அப்போ இருந்த சமூக அமைப்புக்கு ஒரு தெய்வீக அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்காக இதை சேர்த்திருக்கலாம்.
சரி, இந்த ஏன்ஷியன்ட் ஸ்டஃப் எல்லாம் இன்னைக்கு எதுக்கு முக்கியம்?
வெல், ரொம்பவே ஃபேசினேட்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு சூக்தங்களும் இன்னைக்கு மாடர்ன் இந்தியால ரொம்பவே வித்தியாசமான ரோல்ஸ ப்ளே பண்ணுது. இங்க ஒரு கிளியரான பிரிவை நீங்க பார்க்கலாம். புருஷ சூக்தம், அதாவது உறுதியின் பாதை, முழுக்க முழுக்க ஆக்ஷன், கர்மா சம்பந்தப்பட்டது. நீங்க இதை பூஜைகள்ல, ஹோமங்கள்ல கேட்கலாம். உலகத்தோட எங்கேஜ் பண்றதுக்காக இது யூஸ் ஆகுது. இன்னொரு பக்கம் நாசதீய சூக்தம், அதாவது சந்தேகத்தின் பாதை, அறிவு சம்பந்தப்பட்டது, ஞானம். இத பிலாசபிக்கல் டிபேட்ஸ், மெடிடேஷன்ல யூஸ் பண்றாங்க. இது உலகத்தை கேள்வி கேட்க உதவுது.
சோ இதுலேருந்து நாம கத்துக்க வேண்டிய பெரிய பாடம் என்ன? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம் இதுதான். இந்திய சிந்தனை மரபுல சந்தேகமும் நம்பிக்கையும் எதிரிகள் கிடையாது. இந்த ரெண்டு ஆப்போசிட் ஐடியாக்களையும் ஒன்னா சேர்த்து அரவணைச்சு போறதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி.
அதாவது உண்மைக்கான ரெண்டு பாதைகள் இங்க இருக்கு. ஒன்னு அபோபாட்டிக் பாதை, உண்மை இது இல்ல இது இல்லன்னு நெகட்டிவ் வழியில போய் உண்மைய தேடுறது. இதுதான் நாசதீய சூக்தம். இன்னொன்னு கடபாட்டிக் பாதை, உண்மை இதுதான்னு பாசிட்டிவா உறுதியா சொல்றது. இதுதான் புருஷ சூக்தம்.
கடைசியா இந்த ஒரு பவர்ஃபுல்லான கேள்வியோட முடிப்போம். ஒரு பாரம்பரியத்தோட அடிப்படை நூல்லையே ஒரு அல்டிமேட் ஸ்கெப்டிக்கும் ஒரு அல்டிமேட் பிலீவருக்கும் இடம் இருக்குன்னா அதோட அர்த்தம் என்ன? ஒருவேளை அந்த உண்மையான ஜீனியஸ்ங்கிறதே ரெண்டு பாதைகளுமே உண்மைய தெரிஞ்சுக்க சரியான வழிகள் தான் ஏத்துக்கிற அந்த பரந்த மனப்பான்மையில தான் இருக்கோ? யோசிச்சு பாருங்க, சரியா?